ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயில்லாமல் வாழ்வதே மிகப்பெரிய சொத்து என புராணங்கள் சொல்கின்றன. நோயில்லாமல் வாழ்வதற்கு நாம் சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான மந்திரங்களில் ஒன்றான மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இப்போது பார்க்கலாம். இது மார்க்கண்டேய முனிவரால் ஜபிக்கப்பட்ட மந்திரமாகும். இது இரவாமையை வேண்டுவதாக அமைகிறது. மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாம்ருதாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாம்ருதாத். இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருளை நாம் தெரிந்து கொள்வோம். ஓம் த்ரயம்பகம் என்றால் சிவபெருமானை குறிக்கும் மூன்று கண்களை உடையவர் என்று பொருள். அவரது மூன்றாவது கண் சாதாரண பார்வைக்கு அப்பாற்பட்ட ஞானத்தை காட்டுகிறது. யஜாமஹே என்றால் நாங்கள் யாகத்தால் உன்னை வணங்குகிறோம் என்று பொருள். சுகந்திம் என்றால் நறுமணம், புஷ்டிவர்தனம் என்றால் ஊட்டமும் எல்லா நலமும் பெருகும்படியாகச் செய்பவர். உர்வாருகம் என்றால் இந்த சம்சாரத்தின் பிடியிலிருந்து விடுபடும் வெள்ளரிப்பழம் போல என்றும், மிருத்யோர் என்றால் இறப்பு, பந்தனாத் என்றால் பிடியிலிருந்து, முக்ஷீய மாம்ருதாம் என்றால் விடுவித்து எனக்கு இரவாமையை அருளும் என்பதாக பொருள். ஓம் முக்கண்ணை உடையவரே, எல்லா வளமும் எல்லா நலமும் பெருகச் செய்பவரே, நாங்கள் உம்மை யாகத்தினால் பூஜிக்கிறோம். வெள்ளரிப்பழம் போல என்னை இறப்பின் பிடியிலிருந்து விடுவித்து எனக்கு இரவாமையை அருளும் என்பதாக பொருள். ஓம் என்பது எல்லா மந்திரங்களுக்கும் பொதுவானது.
இந்த ஓரெழுத்து மந்திரம் அனைத்து மந்திரங்களுக்கும் முதலில் உச்சரிக்கப் பெறுவது. சிவபெருமானுக்கு மற்ற பல அங்க அடையாங் அடையாள அணிகலன்கள் இருந்தாலும் இங்கு அவர் முக்கண்ணனை முக்கண்ணன் என அறியப்படுகிறார். காரணம், மற்ற எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பை உடையவர். மூன்றாவது கண்ணால் மன்மதனை எரித்தவருக்கு அதே போல யமனை எரிப்பது ஒரு பெரிய காரியமல்ல என்று கூறுவதும் ஏற்புடையது. சிவபெருமான் காரணமின்றியே அவர் மீது பக்தி இல்லாவிடினும் அருள் செய்து நறுமணத்தையும் ஊட்டத்தையும் அளிக்கிறார். அவர் மீது நமக்கு பக்தி கூட கூட அவற்றை அதிகரிக்கச் செய்பவர் என்பதையே வர்த்தனம் என்ற சொல் உணர்த்துகிறது. நறுமணம் என்பது மனமகிழ்ச்சி போன்ற உள்ளம் சார்ந்த வளங்களையும், புஷ்டி என்பது உடலுடன் தொடர்புடைய நோயின்மை, சுகம் என்ற நலன்களை சுட்டிக்காட்டுகிறது. யஜாமஹே வடமொழியில் யஜாமை என்றால் யாகம் செய்தல் என்று பொருள். வெள்ளரிக்காய் பழுத்த உடனேயே கொடி அதை விட்டு பிரிவதில்லை. பக்குவம் வரவேண்டியுள்ளது. பக்குவம் வந்தவுடன் பழத்திற்கு சேதம் இல்லாமல் கொடியிலிருந்து விடுபடுகிறது. அதேபோல் இரவாமையை வேண்டினாலும் பக்குவம் வரும்போதுதான் அதை அடைய முடியும். இங்கு இரவாமை என்பது இப்பொழுது எடுத்துள்ள இப்பிறவியில் அல்ல. இனி பிறந்து பிறந்து இறந்து இறந்து இளைக்காமல் இருப்பதுவே வேண்டப்படுகிறது. அதற்கு இம்மனித பிறவி ஒரு கருவியாக இருக்கிறது. எந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் அதன் பொருளறிந்து சொல்வது பல மடங்கு பலன்களை உடனே அளிக்க வல்லது. இப்படி இந்த மந்திரத்தின் பொருள் உணர்ந்து கொண்டு என்னுடன் நீங்களும் இந்த மந்திரத்தை இப்போது உச்சரிக்கலாம். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாம்ருதாத். நோயில்லாமல் வாழ்வதே மிகப்பெரிய சொத்து. நோயில்லாமல் வாழ இந்த மந்திரத்தை ஒருமுறை சொன்னால் கூட அது கவசம் போல இருந்து நம்மை காக்கும் சக்தி படைத்தது ஆகும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.